வணக்கம். வங்கதேசத்தில் இந்து மக்களுக்கு எதிராக நடைபெறும் படுகொலைகளையும் அங்கு இருக்கும் இந்து ஆலயங்கள் 5000க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் இடிக்கப்பட்டதை கண்டித்து தமிழகமெங்கும் நேற்று பாரதிய ஜனதா, RSS மற்றும் இந்து முன்னணி இணை அமைப்புகள் VHP அனைவரும் சேர்ந்து நடத்திய போராட்டம் பிரம்மாண்டமான ஒரு எழுச்சியை மக்களிடையே கொண்டு சென்று சேர்த்திருக்கிறது. அதில் தன்னார்வத்துடன் கலந்து கொண்ட அத்தனை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். பொதுவாக பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனை எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஏதோ ஒரு நாட்டில் ஒரு நோய் வந்துச்சு, அந்த நோய் உலகத்தை பூரா பயமுறுத்துச்சு. அதே மாதிரி தான் பிரச்சனைகளும் இன்றைக்கி வங்கதேசத்தில் நடக்குது, அந்த மாநிலத்தில் நடக்குதுன்னா நாளைக்கு அந்த பிரச்சனைகள் நம்மளை தேடி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நம்மளோட உணர்வுகள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும் எல்லாருமே. அதை தான் நம்ம எடுத்து சொல்கிறோம். யாரு கூடயும் சண்டை போடுங்க, யாரையும் பழி வாங்குங்க, இந்த சிந்தனையே கிடையாது. என் மக்கள், என் இனம் சார்ந்த மக்கள், என் மதம் சார்ந்த நம் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே இந்த போராட்டம் செய்யப்பட்டது. பொதுவாக நம்ம எல்லாருமே சின்ன வயசில் படிச்சிருப்போம், 4 மாடு ஒரு சிங்கம். அந்த 4 மாடு ஒத்துமையாக இருக்க வரைக்கும் அந்த சிங்கத்தால் எதுவுமே செய்ய முடியாது. இது போல தான் நம்ம எல்லாம் நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒன்று கூடுங்கள். அதாவது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிரச்சனை, அடுத்த தெருக்கார பிரச்சனைன்னா நம்ம போய் நின்றா போதும். 10 பேர் அவங்களுக்காக இருக்காங்கன்னா அந்த பிரச்சனையோட வேகம் குறையும். அதுக்காக தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம் நம்ம. அதனால் தயவுசெய்து மக்கள் அனைவரும் அடுத்தவங்களுக்கு பிரச்சனை நம்ம போக வேணாம்னு நினைக்காதீங்க. நண்பர்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், தெரியாதவங்களாக கூட இருக்கட்டும், மனித குலமாக நினைத்து பிரச்சனைகள் வரும்போது ஒன்று சேர்ந்து குரல் கொடுங்க. ரெண்டாவது அரசியல்வாதிகள் நம்மளை சரி செஞ்சிருவாங்கன்னு நம்பாதீங்க. அரசியல்வாதிகள்னால் இந்த பெயருக்கு அரசியல்வாதிகள்லாம் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இப்போ இருக்க இளைஞர்களுக்கு நிறையா பேருக்கு அது தெரியாது. நீங்கள் போய் பழைய வரலாறுகளை படித்தா தெரியும். 2009க்கு முன்பு 40 ஆண்டு காலம் தமிழ் ஈழம், தமிழக மக்கள், தமிழ ஈழ மக்கள்னு சொல்லி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அரசியல் நடந்து விட்டுருந்துச்சு. நான்லாம் சிறு வயதில் அதெல்லாம் பெரிய விஷயமா அதெல்லாம் நினச்சி படிச்சுட்டு இருந்தேன். அது பேப்பர் ஆகட்டும், டிவி ஆகட்டும் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் 2009 அந்த தமிழ் ஈழ ரத்தங்கள் சொந்தங்கள் 1.5 லட்சம் பேர் கொத்து கொத்தாக சாகும் பொழுது இங்கே இருந்த அரசியல்வாதிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஒரு சிறு நாடகத்தை நடத்திவிட்டு பதவிக்காக பதவியை பங்கு போட்டு கொண்டிருந்தார்கள். அந்த தமிழீழ மக்களுக்காக குரல் கொடுத்தவர்கள்லாம் இப்போ என்ன செய்கிறாங்க? அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இவங்க அதுக்கப்புறம் எடுத்த நடவடிக்கைகள் என்ன? எல்லாமே பெரிய பூஜ்ஜியம். அதனால் தயவுசெய்து மக்களுக்கு பிரச்சனை, மனித குலத்துக்கு பிரச்சனைனா ஒன்று கூடுங்கள், எல்லாரும் ஒன்று கூடுங்கள். நமது இந்திய கௌரவத்தை இந்திய மக்களுக்காகவும் தேசத்துக்காக உழைத்து கொண்டிருக்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி, தமிழக மக்களுக்கு ஒரு கௌரவம் வேண்டும், கண்ணியத்துடன் வாழ வேண்டும், பணத்திற்காக அரசியல் செய்யாமல் ஓட்டுக்கு பணம் வாங்காதீர்கள் என்று சொன்ன ஒரு நேர்மையான அரசியல்வாதி. சாதாரணமாக ஒரு திருமண மேடைக்கு போனால் கூட செருப்பை கழட்டி வச்சுட்டு போகக்கூட ஒரு கண்ணியமான ஒரு மனிதன் அண்ணாமலை என்ற ஒரு தலைவன். மானமிகு தலைவர்கள் வழியில் நாம் அனைவரும் ஒன்று சேர்வோம். நமக்கு பிரச்சனை வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, ஒற்றுமையோடு இருந்தால் நம்மை நெருங்கி வரும் பிரச்சனை கூட ஒதுங்கி ஓடிவிடும். அதனால் தயவுசெய்து இந்து மக்களே சிந்தியுங்கள், சிந்தித்து அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுங்கள். 2009க்கு அப்புறம் அவங்க அவ்வளோ பெரிய துரோகம் அந்த ஒரு இனத்துக்கே, நம்ம தமிழ் இனத்துக்கே செஞ்சவங்க அதுக்கப்புறம் 2 தடவை ஜெயிக்கிறாங்க, 3 தடவை ஜெயிக்கிறாங்கன்னா மக்கள் மறந்துட்டாங்கன்னு நினச்சி திரும்ப திரும்ப அவங்க அதை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் உங்கள்கிட்ட இருக்க மிகப்பெரிய பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஓட்டு தான். அந்த ஓட்டை வந்து விலை பேசி விற்காதீர்கள். இன்னைக்கு நடக்கிற தவறை மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா எதற்கு வேணாலும் மன்னிப்பு உண்டு, துரோகத்திற்கு மட்டும் மன்னிப்பு உண்டு, மன்னிப்பு கிடையாது. அதனால் துரோக வரலாற்றையும் துரோக சரித்திரத்தையும் மாற்றி எழுதுவதற்கும் தயாராக இருங்கள் மக்களே. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.